அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிடர் பவானி முத்துசாமி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். எல்லாருமே இப்போ வந்து முதலீடு பண்ணுறது எப்படி, எதில் முதலீடு பண்ணால் லாபமாக இருக்கும், எனக்கு முதலீடு ஒத்து வருமா வராதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா முதலீடுலேயே நிறைய வகை முதலீடுகள் வந்துருச்சு. தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா, வெள்ளி முதலீடு பண்ணலாமா, பங்குச்சந்தை இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, நிலம் வாங்கி வைக்கலாமா, வீடு வாங்கி வைக்கலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட முதலீடுகள் இருக்கிற காரணத்தினால எதில் முதலீடு செஞ்சால் எனக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா வகையான முதலீடுகளுமே வந்து நல்லா இருக்காது. சிலருக்கு வந்து சில முதலீடு தான் வந்து சரியாக இருக்கும். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யவே முடியாது, செஞ்சாலும் அது நஷ்டமாகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்குது. ஏன்னா நம்மளே பார்த்துருப்போம், நிறைய பேர் வந்து நான் நிலம் வாங்கினேன், வாங்கினதுக்கப்புறம் அந்த நிலத்தோட வேல்யூ குறைஞ்சிருச்சு, அதனால நான் நஷ்டத்தில் விற்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம ஜாதகத்துக்கு அது சரியாக வருமா? ஏன்னா நிறைய பேர் இப்போ தங்கம் முதலீடு, தங்கம் விலை ஏறிக்கிட்டே தானே இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்போம். ஆனால் தங்கத்தில் முதலீடு செஞ்சு அதனால தங்கம் ப பறி போகிறது, திருடு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டில் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் கிரக நிலைகள் தான். உங்களுக்கு எந்த முதலீடு வந்து செய்யும்போது அது லாபமாக இருக்கும், எந்த முதலீடு செஞ்சால் நஷ்டமாக இருக்கும் அப்படின்றத உங்கள் ஜாதகம் பார்த்துட்டு முடிவு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷ லக்னமே எடுத்துப்போங்களேன். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால், ஏன்னா தங்கம் ஏறிட்டு தானே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் தங்கம் வந்து இவங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா விரையாதிபதி ஆகிடுவார். மேஷ லக்னம் ALP லக்னமாக போகிறவங்களுக்கு குரு விரையாதிபதியாக இருப்பார். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அவர் எங்கே இருக்காருன்றதை பொறுத்து நன்மை தீமைகள் அப்படின்றது நமக்கு சாதக பாதகமாக எடுத்துக்கலாம். வேறு Dhanusu லக்னம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து லக்னாதிபதியே குரு பகவான் தான் Dhanusu லக்னம் ALP லக்னமாக போகிறவங்களுக்கு. ஆனால் கடந்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா கோச்சார குரு பகவான் வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தாங்க Rishabam த்தில். அப்படி பார்க்கும்போது தங்க முதலீடு அப்படின்றது அவங்களுக்கு சேர்க்க முடியாத ஒரு நிலை வரும். இப்போ நம்ம சீட்டே போடுறோம், தங்க சீட்டு நகை சீட்டு போடுறாங்கன்னா கூட கட்டணும்னு நினச்சி தான் போடுவாங்க. ஆனால் அவங்களால கட்ட முடியாது. ஒரு மாதம் கட்டுவாங்க, ரெண்டு மாதம் கட்ட முடியாது, திருப்பி கட்டுறதுக்கான சூழ்நிலை வராது. ஒன்று கையில் காசு இருந்தால் இவங்களால போக முடியாது, இவங்க போகணும்னு நினைக்கிறப்போ கையில் காசு இருக்காது. இப்போ பங்குச்சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலுமே எல்லா லக்னத்துக்கும் பங்குச்சந்தை நல்லா இருக்காது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா மிதுன லக்னம் ALP லக்னமாக போயிட்டுருக்கு, எனக்கு பங்குச்சந்தை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சுக்கிரனாக வருவார். அப்போது நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி லாபம் கொடுக்கும்? அஞ்சுங்கிறது தான் நம்ம பங்குச்சந்தையை எடுத்துப்போம். ஸோ அது மூலமாக விரயங்கள், நஷ்டம் இந்த மாதிரி தான் கொடுக்கும். அதே தான் Dhanusu லக்னத்துக்கும். Dhanusu லக்னக்காரங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும்போது நிறைய விரயங்களையும் நஷ்டங்களையும் சந்திப்பாங்க. பொதுவான நம்ம ஒரு லக்னத்துக்குன்னு சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தினுடைய குணநலன்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு பங்குச்சந்தை நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு முதலீடு பண்ணுங்கள். அதுவும் பங்குச்சந்தைன்றது நிறைய வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. பங்குச்சந்தையிலேயே இன்ட்ராடேன்னு டெய்லி பண்ணுற ட்ரேடிங் இருக்குது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக போடுறது இருக்குது. ஏன்னா நமக்கு சில லக்னக்காரங்களுக்கு குறுகிய கால இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும், சில பேருக்கு நீண்ட கால முதலீடுகள் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி உங்கள் ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு குறுகிய கால முதலீடு நல்லா இருக்கா இல்லை நீண்ட கால முதலீடு நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுன்றது உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நஷ்டமாகும், போடுற பணத்தை விட நஷ்டமாகுது அப்படின்ற லெவலுக்கு போகாமல் உங்களை காப்பாற்றிக்கணும். ஏன்னா பெரிய பணம் போடும்போது பெரிய லாபம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சி நிறைய முதலீடு செய்கிறோம் ஷேர் மார்க்கெட்டில். ஏன்னா இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸுன்றது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ நிறைய கேட்குற விஷயங்கள் என்ன, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம பணம் நமக்காக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயம்தான் வந்து இந்த முதலீடுகள் எல்லாமே. நீங்கள் ஒரு வாட்டி இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்காக நீங்கள் பெரிய வேலை எதுவும் செய்ய போகிறதில்ல, அது வளர்ந்துட்டுருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அதை சரியான முதலீடாக பார்த்து செய்யுங்க. உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு என்ன முதலீடு செய்கிறீங்க, உங்களுடைய நான்காம் பாவம் நல்லா இருக்கா, நான்காம் அதிபதி நல்ல இடத்துல இருக்காரா அப்படின்றத பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா பொதுவான ஒரு அமைப்பு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகம் நல்லா இருந்தால் போதும். இப்போ பூமினா செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா நம்ம பூமியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி கிடையாதுங்க. இப்போ ALP லக்னம் எங்கே போயிட்டுருக்கோ அங்கேருந்து நாலாம் வீடு தான் நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே. இப்போ நாலாம் வீடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். நாலாம் வீட்டு அதிபதி வந்து சரியான இடத்துல இருந்து உங்களுக்கு லாபமாக இருக்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் நிலம் சார்ந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணலாம். முதலீடு அப்படின்றது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய பிரதிபலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் எதில் முதலீடு பண்ணுறோம், எப்போ பண்ணுறோம், எவ்வளோ காலத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு முதலீடு பண்ணுங்கள். நிறைய லாபம் அடையணும்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நன்றி.